இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், என் குடும்பம், என் வாழ்க்கை, என் வேலை, சர்ச்சுக்கு போவேன், என் தசம பாகத்தை கொஞ்சம் கொடுக்குறேன், இந்த லெவல்ல தான் அவங்களுடைய என்கேஜ்மெண்ட் இருக்குது. அதிகமா பார்க்கும் பொழுது அஹ், நான் ஆண்டவர்கிட்ட போனா எனக்கு என்ன கிடைக்கும், இந்த ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கு. நான் முன்னாடியே நான் இதை பத்தி பேசுறது போல எஃப்எம்பிபிலும் சரி, அந்த இனிஷியல் மிஷினரி மூவ்மெண்ட் காரியங்கள் நடக்கும் போதும் சரி, நல்ல வேலையில இருக்கக்கூடியவங்க, படிச்சவங்க ஆண்டவருக்காக எழும்பி ஒரு சாக்ரிஃபிஷியலா வந்து காரியங்களை செஞ்சதை பார்க்கிறோம். நீங்க பார்த்ததுல முன்ன இருந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்களாகட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய வாலிபர்கள் மிடில் ஏஜ்ல இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், என்ன வித்தியாசம் பாக்குறீங்க in terms of their response to ministry? அவருடைய மிஷன்ஸ், மினிஸ்ட்ரி இருக்கக்கூடிய இடத்துல ஆண்டவரை சேவிக்கிறதாக இருக்கட்டும், முழு நேர ஊழியம் வருவதாக இருக்கட்டும், என்ன வித்தியாசத்தை பாக்குறீங்க? டெஃபினட்டா நீங்க அப்பவும் இப்பவும் பார்க்கும்போது உங்களுக்கு கட்டாயமா வித்தியாசம் தெரியும். என்ன வித்தியாசத்தை பாக்குறீங்க?
அந்த first love first love is my for my master, என்னுடைய முதல் அன்பு என் ஆண்டவருக்கு என்கின்ற அந்த ஒப்பு கொடுத்தலிலே ஒரு குறைவை பார்க்க முடிகிறது. அந்த அவ்விதமான ஒப்பு கொடுத்தலிலே நிலைத்து நிற்கிறவர்கள் இன்றைக்கும் ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்து, அவர்கள் ஆண்டவருடைய சித்தத்தின்படி இருக்கிற இடத்திலும் சரி, அல்லாவிட்டால் அனுப்பப்படுகிற இடத்திலும் சரி, தேவனுக்காக பயன்படுத்தப்படுகிற பாத்திரங்களாக இருக்கிறாங்க. ஆனால் முன்பு உள்ள காலங்களையும் இந்த காலங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது வாலிபர்கள் மத்தியில் அந்த முதலன்பு ஆண்டவருக்கு என்ற அந்த தாழ்ச்சி மட்டுமல்ல, அந்த தியாகம் என்கின்ற ஒரு நிலையிலையும் ஒரு பெரிய தேக்கம் இருக்கு. இப்போ எமிலன் எழுதின ஒரு பாடல்ல, சுய வெறுப்பின் கோட்டிற்கு வா நீ வா, தயவாக அழைக்கிறார் நீ வான்னு ஒரு படி வரும். அப்படி சுய வெறுப்புக்கு தங்களை ஒப்பு கொடுக்காதவர்கள், தனக்காக தன்னையே கொடுத்த, எனக்காக தன்னையே கொடுத்த ஆண்டவருக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்பதிலேயும் குறைவு இருப்பதை பார்க்க முடிகிறது. மூன்றாவது, அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். என்னை அழைத்தவர் ஆண்டவராய் இருப்பவர் என்றால் எனக்குரியதையும் என்னுடைய குடும்பத்திற்குரியதையும் அவர் பார்த்துக்கிடுவார்.
அவர் பார்த்து
அந்த நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் இன்றைக்கு குறைவு இருக்கிறத பார்க்க முடியும்.
ஸோ முதலாவது ரிலேஷன்ஷிப் வித் காட், ஆண்டவர் தான் என்னுடைய number one. My first love, my first everything is God. Second, sacrifice.
மூணாவது ட்ரஸ்ட் ஃபேக்டர்.
ரைட்.
என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
ஆமா.
அதுல நான் ஆண்டவர் வந்து நம்பும் பொழுது ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். அவருடைய காரியங்களை நான் பார்க்கும்பொழுது டெஃபினட்டா என்னுடைய காரியங்களை ஆண்டவர் வந்து வழி நடத்துவார் என்கின்ற ஒரு ட்ரஸ்ட் ஃபேக்டர் இல்லாததுனால நம்ம பாதியில பேசிட்டு போது சொன்னீங்க, இன்னைக்கு அறிவு அதிகமா சாடுறாங்களா அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தீங்க.
ம்.
பிள்ளைங்களை வளர்க்கறத பத்தி பேசிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தீங்க. முன்ன நாங்களும் வந்து பிள்ளைங்களை வளர்த்துட்டு ஊழியத்துக்கெல்லாம் போவோம், அந்த காரியத்துக்கு கொஞ்சம் சொல்லிடுங்க.
அந்த அதுல வந்து எப்படின்னா, எஃப்எம்பிபியில் ஒரு முறை சீனியர் லீடர்ஸ் எல்லாம் உட்கார்ந்துருக்கும் போது ஒரு பாலிசி ஒன்று ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். அஹ், கடவுள், குடும்பம், ஊழியம், இந்த மூன்றை நம்ம எப்படி அஹ், ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணுவோம், ஒரு டயக்ராம் போட்டோம்னா எப்படி போடுவோம். அப்போது கொஞ்சம் படித்து வந்தவர்கள், சில பல பயிற்சி முகாமெல்லாம் போயிட்டு வந்தவங்க, முதல்ல கடவுள், ரெண்டாவது குடும்பம், மூணாவது ஊழியம் அப்படின்னு சொன்னாங்க. கடவுள் அமைத்த ஒரு அமைப்பு தான் குடும்பம், அதில் சந்தேகமே கிடையாது. என்னுடைய குடும்பத்தை ஆதாயம் பண்ணாமல் நான் வேற யாரையும் ஆதாயம் பண்ண முடியாது. ஆண்டவர் ஆனால் எங்களுக்கு அன்னைக்கு கற்றுக் கொடுத்ததுன்னா, பயங்கர டெலிபரேஷனுக்கு அப்புறம் முக்கோண வடிவத்தில் போட்டு கடவுள் வந்து மேலே இருக்கிறாரு, இடதுபுறம் லெஃப்ட் எண்டு ரைட் எண்டு வந்து ஒன்று குடும்பம் ஒன்று ஊழியம். இப்படிப்பட்ட அமைப்போடு நம்ம முன் செல்லணும். நான் one not at the cost of one we are magnifying the ministry or doing the ministry, but equal importance கொடுத்து அதை குறைவில்லாமல் செய்யணும் அப்படின்னு ஒன்று போட்டோம். இந்த விதமான ஒரு மைண்ட் செட் இன்றைக்கு வருமானா இன்றைய இளைஞர்களும் என் குடும்பத்தையும் என்னால் நடத்த முடியும், அதே நேரத்தில் ஊழியத்தையும் திறம்பட நடத்த முடியும் என்கிற மைண்ட் செட் வர முடியும். அதில் ஒரு தெளிவு நமக்கு அவசியம். அதை ஆஸ் அ பைபிள் டீச்சர் சீஷத்துவத்தை கற்றுக் கொடுக்குறவங்க நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியலை. அது ஒன்று. அடுத்தது என்னன்னா, ஊழியத்துக்கு போவது என்பது அது ஒரு சிலருக்கு ஆண்டு வச்சிருக்கிற அழைப்பு, எனக்கு அந்த அழைப்பு இல்லை அப்படின்னு அநேகர் நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த அளவில் நான் அதை எப்படி எடுத்துக்கொள்றேன்னா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்குள் அதிகாரத்திற்குள் வந்திருக்கிறேன் என்கிற அனுபவம் உள்ள எல்லோருக்குமே ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். அந்த அழைப்புக்கு கீழ்ப்படியும் போது என்னை கொண்டு என்ன செய்ய விரும்புகிறாரோ அதற்கு ஏற்ப என்னை பயன்படுத்துறாரு. அது முழு நேர பணியாகவும் இருக்கலாம், பகுதி நேர பணியாகவும் இருக்கலாம். இந்த ஒரு தெளிவை மக்கள் இது எனக்கு ஆண்டவர் அழைக்கிறாரு, நான் எப்படி இந்த வேலையை விட்டுட்டு வரணும் அப்படின்னு இம்மிடியட்டா நினைச்சு அந்த அழைப்பை புறம்பே தள்ளிவிடாதபடிக்கு அழைக்கிற ஆண்டவர் நான் ஒப்பு கொடுக்கும் போது எப்படி என்னை பயன்படுத்த விரும்புகிறார், எந்த இடத்திலே வைத்து நான் சாட்சியாக இருக்க விரும்புகிறார் என்பது அவருடைய பாதத்தில் அமர்ந்து கற்றுக்கொள்ளும் போது அழகாக அவர் கைட் பண்ணுவார். பகுதி நான் வேலை செய்து கொண்டே ஒரு டென்ட் மேக்கர் போல அவருக்கு பயன்பட வேண்டும் என்றால் எப்படி பயன்பட வேண்டும்? முழு நேரமானா அது சிறுவர் ஊழியமா, பெரியவங்க ஊழியமா, இல்லை ஸ்பெசிஃபிக்காக மிஷினரி ஊழியமாங்கிறது அவர் வெளிப்படுத்தி பயன்படுத்துவார். இன்னொரு மைண்ட் செட் இன்றைய இளைஞர் மத்தியில் என்ன இருக்குன்னா, எனக்கு அந்த திறமைகள் இல்லை, தாளந்துகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. மிஷினரியாக போகணுன்னா அந்நிய மற்ற பாஷைகளை கற்றுக்கொள்ளணும், அதுக்கு எனக்குரிய திறமை இல்லை, இல்லை அதுக்கு சில அற்புத அடையாளங்களை நிகழ்த்தணும், அதுக்கு எனக்கு அப்படிப்பட்ட வரங்கள் இல்லை, அம்மா அப்பா விட்டுட்டு போகணும், அந்த அளவுக்கு என்னால் ஒரு முடிவெடுக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீ இருக்கிற வண்ணமாகவே வா, உனக்கு இருக்கிற பலத்தோடே போன்னு யார் கிதியோன மாதிரி முன்னால் போனாங்களோ அவங்க தான் சரித்திரம் படைச்சிருக்காங்க. ஒரு முறை ஒரு மிஷினரி சிஸ்டரை நான் செகந்திராபாத்தில் பேட்டி கண்டேன், எஃப்எம்பிபி ஒரு கான்ஃபரன்ஸில். அப்போ உங்கள் தாய்மொழி என்னன்னு கேட்டேன், தமிழ்னு சொன்னாங்க. நீங்கள் எத்தனை மொழி பேசுவீங்கன்னு கேட்டேன், ஏழு மொழி பேசுவேன். அப்போ நீங்கள் எப்படி ஏழு மொழியை கற்றுக்கொண்டீங்க? நான் கல்லிடை குறிச்சிங்கிற கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவா, தன் தமிழ் வந்து என் தாய்மொழி. சாரட்டக்கர் கல்லூரியில் கல்லூரிக்கு சென்ற பாளையங்கோட்டையில் ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டேன். ஊழியத்திற்கு அழைத்தார், ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தேன். எனக்கு பயிற்சி நிலையத்தில் ஹிந்தி கற்றுக் கொடுத்தாங்க. மக்களோட பழக ஆரம்பித்து நான் ஹிந்தியை கற்றுக்கொண்டேன். அப்புறம் மராத்தி பணித்தளத்தில் கொண்டு போய் என்னை போட்டாங்க, மராத்தியை கற்றுக்கொண்டேன். அப்புறம் மால்டோ மக்கள் மத்தியில் என்னை அனுப்புனாங்க, மால்டோ மொழியை கற்றுக்கொண்டேன். கடைசியாக நாங்கள் இப்போ பணியாற்றி கொண்டிருக்கு சந்தால் மக்கள் மத்தியில், இப்போ சந்தால் மொழியை கற்றுக்கொண்டேன். ஆக எதற்கென்று நான் தெரிந்தெடுக்கப்படுகிறேனோ, எந்த சூழலுக்கு தேவன் என்னை பயன்படுத்த விரும்புகிறாரோ அதற்குரிய எல்லா கிருபைகளையும் உள்ளவன் எவனோ அவனுக்கு இன்னும் கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் கூட்டி கொடுக்கிறார். ஆக அது அப்படிப்பட்ட மனநிலை அவசியம். என்னையும் ஆண்டவர் பயன்படுத்த முடியும். அழைக்கிறார், நான் விசுவாசத்தோடு புறப்பட்டு போகிறேன். கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லணும்னா, நான் இன்ஜினியரிங் முடிச்சிட்டேன், நான் மெடிசன் முடிச்சிருக்கிறேன், இல்லை நான் ஒரு இப்போ ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், ஏன் படிப்பு ஊழியத்துக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, அது ஏதோ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படித்தா போதும், இல்லை ஏதோ ஒரு ரா கிராஜுவேட்டாக இருந்தால் போதும் அப்படின்னு ஊழியத்தை குறைவாக நினைக்கின்ற இளைஞர்களும் இன்னைக்கு இருக்கிறாங்க. அது ஏதோ ஜோல்னா போய் தங்கு போட்டு போகிற ஊழியம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
எல்லாத்துலயும் ஃபெயில் ஆயிட்டா ஊழியத்துக்கு வந்துடும்.
அப்படி ஒப்பு கொடுத்து வர்ற ஒரு கூட்டம் இருக்கு, அது ஒரு பக்கம். ஆனா இப்படி படித்த இளைஞர்கள் ஊழியத்தை அப்படி நினைக்கிறாங்க.
ம்.
ஆனா எல்லாம் வல்ல ஆண்டவர், எல்லா ஞானமும் உள்ளவர், எல்லா அறிவும் உள்ளவர், அவர் தான் எனக்கு இருக்கிறதை இப்ப கொடுத்திருக்கிறாரு.
ம்.
எனக்கு இருக்கின்ற கலைகளோடு ஊழியத்துக்கு போகும்போது அதை அருவருக்கிற ஆண்டவரோ அவமதிக்கிற ஆண்டவரோ அல்லாவிட்டால் அது பயன்படாத ஒன்றாக வைக்கிற ஆண்டவர் அல்ல. எனக்கு கொடுத்த கலைகளையும் பட்டங்களையும் நிச்சயம் ஆண்டவர் பயன்படுத்துவார் அப்படின்னு யார் புறப்பட்டு போறாங்களோ அவங்க பெற்றிருக்கிற இந்த கிருபைகளை அங்கிருக்கிற சூழ்நிலையில அழகா இன்வெஸ்ட் பண்ணி பெரிய விளைவுகளை பார்க்கிற ஊழியர்களா வந்திருக்காங்க.
ம்.